இந்த இடம் அழகா இருக்கும் இல்லையா? ரெண்டு பக்கம் மரங்களா இருக்கு. ஜுகோ, பாட்டு பாடு. பாட்டு பாடுறா. பின்ன உன்னை எதுக்கு கூட்டின்னு வந்தது? பாருங்க, கண்ணாடி பாலம் பார்க்க போறதுக்கு வேண்டி இவ்வளோ கியூ. இங்கேருந்து அங்கே வர நிக்கு. இது ரெண்டாவது. இது 300 ரூபாய் உள்ளது, இது 100 ரூபாய் உள்ளது.
மோனே, பார்த்து மோனே.
ஹலோ, நீங்க இப்ப எங்க போறீங்க?
நாங்களா போட்டிங்குக்கு போறோம்.
என்ன போட்டிங்கு? அங்க யார் இருக்கா?
அங்கயா எங்க அக்கா, எங்க அம்மா.
டேய், அங்க பார்க்க போற எங்க யார் இருக்கா?
பார்க்க போற இடத்துல யாருமே இல்லையே.
டேய், விவேகானந்தா பாறை இல்லையா?
ஆ?
திருவள்ளுவர் சிலை இல்லையா?
ஆ?
ஆ, பின்ன யாரும் இல்லைன்னு சொல்ற?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. அம்மா.
போட்ல யாரு? போட்டு போயிட்டு இருக்கு. ஜெபி.
சரி, ஹலோ, பேட்டி எடு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்களா? அம்மா வீடு.
இப்ப எந்த ஊருக்கு, எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
நாங்களா? கன்னியாகுமரிக்கு.
இங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
கண்ணாடி பாலம்.
கண்ணாடி பாலத்துல கண்ணாடி எல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் நல்ல ஒரிஜினலா, பிளாஸ்டிக் டூப்ளிகேட்டா, எப்படி?
ஒரிஜினல்.
உங்களுக்கு பயமா இருக்குன்னு சொன்னீங்களே, அது எப்படி?
எனக்கு பயமா தான் இருக்கு. ஆனா கீழே பார்த்தா பயம் வரும். ஆனா மேல பார்த்தா பயமே வராது.
அதான்.
அந்த தைரியத்துல தான் போறேன்.
இங்க உள்ள ஸ்பெஷல் என்னது? யாரப்பா இங்க யாரெல்லாம் இருக்கா? விவேகானந்தர்.
எங்க அம்மா, எங்க அப்பா. My father name is Anton Benito. My mother name is Selvarani. My sister name is Joanna. My father is worker. My mom is housemaker. Thank you.
கண்ணாடி பாலம் நல்லா தான் இருக்கு, நல்லா போட்டிருக்காங்க. இவ்வளோ ஆட்கள் வந்தும் இது ஒரு பிரச்சனை இல்லைன்னா நல்லது. திருவள்ளுவர் சிலை.
தயவு செஞ்சு இந்த கண்ணாடி பாலத்துல இருந்து எடுத்துருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆனா பெரிய கடல் வாரு எப்போ?
ஏ, வேணாம்.
ஏ, ஜுகோ, அப்ப ஜுகோ, பெரிய கடலு.
பப்பா தூவாது எனக்கு என்ன பப்பி.
கீழே பாரு, கீழே பாரு ஜுகோ, கீழே பாரு.
கீழே பார்க்க மாட்டேன். ஏன்னா பார்த்து எனக்கு அட்டடா போகுது.
பாருங்க, கடல் அலை கீழே எப்படி போயிட்டு இருக்கு. ஜுகோ, நான் கீழே பார்த்தியா? ஆ? விழுந்தா போக்குதான். என்ன இருக்குல்ல, அந்த சர்ச் கன்னியாகுமரி தானே? என்ன இருக்குல்ல, ஒரு வெள்ளை சர்ச்.